இப்ப நான் அடிக்கிறேன் பாருங்களேன், இந்த டபுள் ஸ்டோன் வந்து அவங்க கடைகள்ல விற்கையில கழுத்துக்கும் ரெண்டு கைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்றாங்க. அவங்களும் அதை நம்பி ஒரு இதோட வாங்கிட்டு வந்துடுறாங்க. பொதுவா இந்த ஒரு லைன் நெட்டு வந்து கரெக்டா 1 மீட்டரும் 15 பாயிண்ட்டும் தான் இருக்குது. அப்படி 15 பாயிண்ட்டுக்குள்ள அடிக்கணும் அப்படின்றப்ப அவங்க வந்து கழுத்தோட இறக்கம் 8 இன்ச்சுக்கும் கம்மியா வச்சிருக்கணும். கை சுத்தளவுமே ரொம்ப பெருசா இல்லாம ஒல்லியா இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் அவங்க சொல்ற மெத்தட்ல பத்தும். அதை நம்பி அவங்க வாங்கிட்டு வந்துட்டு ஒரு கைக்கு பத்தி ஒரு கைக்கு பத்தாம இருக்கு அப்படின்றப்ப திரும்பவும் நம்ம வாங்கி ஜாயின் பண்ற மாதிரி இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது, அதனாலதான் சொல்றேன். அதே போல ஜாயின் பண்ணையில இப்ப நான் ஜாயின் பண்றேன் பாருங்களேன், அந்த மெத்தட்ல ஜாயின் பண்ணுங்க. நல்லா எண்ட்ல முடியிற இடத்துல நல்லா நெருக்கி வச்சு இந்த மாதிரி தையல் அடிச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணதும் தெரியாது, அதே நேரம் சீக்கிரம் பிரிஞ்சும் வராது. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது, அதனாலதான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சு சொன்னேன்.